சேலம் மகுடஞ்சாவடியைச் சேர்ந்தவர் மோகன்ராஜ். இவர் காக்காபாளையம் விடுதலை சிறுத்தை கட்சியின் ஆட்டோ தொழிற்சங்க தலைவராக உள்ளார். மோகன்ராஜின் ஆட்டோவில் பயணித்த பெண் ஒருவர் மோகன்ராஜ் தன்னை பலாத்காரம் செய்து வீடியோவாக எடுத்து வைத்துக் கொண்டு மீண்டும் படுக்கைக்கு அழைத்து மிரட்டி வருவதாக சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தார். இதையடுத்து அரசியல் செல்வாக்குடன் கெத்தாக வலம் வந்த ஆட்டோ மோகன்ராஜை கொத்தாக பிடித்து காவல்துறையினர் விசாரித்த போது அவன் ஒரு சீரியல் ரேபிஸ்ட் என்ற திடுக்கிடும் தகவல் வெளிச்சத்திற்கு வந்தது. அவனிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட செல்போனில் அவன் ஏழு பெண்களை பலவந்தமாக மிரட்டி பலாத்காரம் செய்த வீடியோ காட்சிகள் பதிவாகி இருப்பதைக் கண்டு போலீசார் அதிர்ந்து போயினர். அந்த வீடியோக்களில் ஆறு பேர் குடும்ப பெண்கள் என்பதும் ஒருவர் கல்லூரி மாணவி என்பதும் தெரிய வந்தது.
மானம் கெட்ட பிறவிகள், வெட்கம் கெட்ட பிறவிகள். இவர்களுக்கு எது மானம் என்று கற்பிக்கப்பட்டிருக்கிறது என்றால் பொம்பளை சமாச்சாரம் தான். வேற ஒரு ஒரு மயிரும் கிடையாது, வேற ஒரு மயிரும் கிடையாது.
இந்த சம்பவத்தை பத்தி கேள்விப்படும் போது ஒரு பக்கம் பயங்கரமான கோபம் வந்தாலும் இப்படி ஒரு சம்பவத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரர் செஞ்சிருக்கிறதுல எந்தவித ஆச்சரியமுமே இல்லை. மத்தவங்க யாருக்கிட்டயுமே இல்லாத சரக்கும் மிடுக்கும் நம்ம கட்சிக்காரங்கிட்ட தான் இருக்குன்னு சும்மா இருக்கிற தொண்டர்களை ஒரு கட்சி தலைவர் தூண்டி விட்டா அப்புறம் கீழே இருக்கிற நிர்வாகி மட்டும் என்ன உத்தம சீலர்களாவா இருப்பாங்க? தலைவன் வகுத்து தர பாதையில தானே தொண்டர்கள் போவாங்க.
அதுதான் அவருடைய உண்மையான முகம்.